வணக்கம், நான் Tharshika. டார்க் ஹெவன் படத்தில் லீட் ரோல் பண்ணியிருக்கேன். ஸோ இன்னைக்கு இந்த படத்தோட டீசர் லான்ச் பண்ணோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எனக்கு உங்களோட சப்போர்ட் எல்லாமே தேவை. ஆஹ் இந்த படம் நல்லா வரும்னு நம்புகிறோம். Thank you.
இன்னைக்கு வந்து ஹீரோயின்ஸ் நிறைய பேர் டிமாண்ட் இருக்காங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தமிழ் பேச மாட்டாங்க. நீங்கள் நல்லா தமிழ் பேசுறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க அப்படின்றப்போ இந்த படத்து மூலியமா அடுத்து என்னென்ன படங்கள் எதனா கமிட் ஆயிருக்குங்களா?
நான் இன்னொரு படம் பண்ணிட்டு இருக்கேன். இந்த படம் கமிட் ஆகும்போதே இன்னொரு படமும் எனக்கு கிடைச்சது, அதுவும் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஒரு தமிழ் பேசுகிற பொண்ணுக்கு வந்து இந்த பிளாட்ஃபார்மில் வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது அப்படின்றது வந்து ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயம்.
இன்னைக்கு கதை சொல்லும் போது எப்படி நீங்கள் ஃபாரஸ்ட்லாம் போகணும், ஒரு டஃப்பான ஒரு இதுன்றப்போ எப்படி ஏற்றிருக்கீங்க?
சேலஞ்சிங்கான ரோல் தான் பண்ணணும். ரொம்ப ஈஸியாக கிடைச்சிட்டா அது வந்து நல்லா இருக்காது இல்லையா? ஸோ சேலஞ்சிங்கான ரோல் பண்ணும்போது தான் அது பேசப்படும். ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் நான் எப்போவுமே எதிர்பார்ப்பேன். அந்த மாதிரி தான் இந்த படமுமே எனக்கு அமைஞ்சது.
இப்போ கூட ஒருத்தர் வந்து ஒரு கேள்வி கேட்டார், நீங்கள் பிக் பாஸ்ல வந்து உங்களுக்குலாம் எல்லாரும் ஆப்பர்ச்சுனிட்டி கிடையாது, அது வந்து அவர் Bigg Boss நடத்துறது பாரதி ராஜாவோ பாக்யராஜாவோ கிடையாது, ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம தான் உழைக்கணும் அப்படின்றப்ப நீங்கள் வந்ததுக்கப்புறம் சும்மா எனக்கு நான் வீட்டில் உட்காந்து இவ்வளோ எஃபெக்ட் போடுறீங்களா, என்ன எஃபெக்ட் அந்த கஷ்டப்படுறதுக்கு பலன் கிடைச்சிட்டாங்க?
எக்ஸாக்ட். ஆமாம், கண்டிப்பாக கிடைச்சிருக்கு. அதாவது வந்து எப்படி சொல்றது, எல்லா ஸ்டெப்புமே ஒரு ஒரு சின்ன படிக்கட்டு தான் வந்து என்னைக்கோ ஒரு நாள் வந்து ஒரு பெரிய இடத்துக்கு நம்மளை கொண்டு போகும். ஸோ நான் எடுக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்புமே வந்து நான் அப்படி தான் நினைப்பேன். எப்போவுமே என்னோட கான்ஃபிடென்ட் நான் லூஸ் பண்ண மாட்டேன். ட்ரை பண்ணிகிட்டே இருப்பேன். ஒரு நாள் ஜெயிப்போன்னு நம்பிக்கை தான்.
இப்போ எல்லாருக்கும் இந்த டுவெண்ட்டி ஃபிஃப்த்லேருந்து டுவெண்ட்டி சிக்ஸ்த் இந்த தீபாவளிலேருந்து ஒரு ஜாலியான ஒரு இது ஜேர்னி ஸ்டார்ட் ஆகும். வீட்டில் என்ன சப்போர்ட் உங்களுக்கு?
வீட்டில் எங்கள் அம்மா தான் எனக்கு பெரிய சப்போர்ட். எங்கள் அம்மாவை தவிர என் அம்மா, அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ், இதை தவிர வேற என்ன வேணும் இல்லையா?
இப்போ டேரக்டர் வந்து ஹீரோ வந்து சொன்னார், சொந்தக்காரங்களாம் இந்த மாதிரி பண்ணுறாங்க, வெளியில் இருக்க மக்கள் தான் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க, பிக் பாஸ்லேயே அவங்க தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிப்பாங்க, அவங்களோட சப்போர்ட் எந்த அளவுக்கு இருக்கு?
எல்லாரோட சப்போர்ட்டுமே எனக்கு எப்பவுமே இருக்கு. நான் எது பண்ணாலுமே வந்து எல்லாருமே பாராட்டுவாங்க. கண்டிப்பா எல்லாருமே ஹாப்பியா ஃபீல் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் இந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறமா.
ஒரு கட்டத்துக்கு மேலே வந்துட்டாங்கன்னா நான் வந்து இந்த கதை தான் பண்ணுவேன், இந்த கேரக்டர் பண்ண மாட்டேன் அப்படின்னு சில ஹீரோயின்ஸ் சுட்டோட ஒரு ஹீரோ ஆரம்பிச்சுட்டு போயிருப்பாங்க. அந்த மாதிரி ஏதாவது வந்து
ம் இல்லைங்க, அப்படியெல்லாம் கிடையாது. வாய்ப்பு கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம். ஸோ கிடைச்ச வாய்ப்பை நல்லா பயன்படுத்திக்கணும்னு நான் நினைக்கிறேன். எல்லாருமே இந்த தீபாவளியை வந்து ரொம்ப சேஃபாக கொண்டாடுங்க. எல்லாருக்குமே ஹாப்பி தீபாவளி. ஹாப்பியாக எப்பவுமே ஜாலியாக இருங்க. Thank you.
Thank you Ashiq.
Yes, pleasure.
எல்லாருக்கும் படம் Dark Heaven. First of all அதுக்கு thank you Balaji sir, எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு. நான் இதை சொல்லணும்னு நினச்சேன், ஜெயக்குமார் சார் நீங்கள் முன்னாடியே சொல்லிட்டீங்க. ஆஹ் பாலாஜி சார், ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னாடி ஒரு பெண் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக உங்கள் வெற்றிக்கு முன்னாடி அக்கா தான் இருக்காங்க. ரொம்ப ஸ்வீட்டான ஒரு பர்சன். நீங்கள் வந்து எங்கள் கூட ட்ராவல் பண்ணி நீங்கள் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்றத நாங்கள் நேரில் பார்க்குறோம். பட் அவங்க வந்து நிஜமா செட்டில் சொல்லணும், அங்க இங்க எல்லாரும் சொல்றதுதான், அப்படியே காலில் சக்கரை சுத்திட்டு போய் அப்படியே ஓடிட்டே இருக்கிறாங்க. ஸோ அவங்க உங்களோட பெரிய சப்போர்ட். அதான் சொல்லுவாங்களே, ஹோல்ட் ஹர் டைட் அப்படின்ற மாதிரி, she's a very big support. இந்த படம் பார்த்தீங்கன்னா இங்க இருக்க ஒவ்வொருத்தரோட ஆஹ் கனவு, அதுக்கப்புறம் அதுல நிறைய உழைப்பு இருக்கு. ஸோ கண்டிப்பா இந்த படம் வந்து ஒரு நல்ல படமா வரும். ஆஹ் நாங்க எல்லாருமே ப்ரே பண்றோம். அதுக்கு உங்களோட சப்போர்ட் எல்லாமே தேவை. Thank you.
என்ன அவ்வளோதானா? ஓகே, இல்லை அதாவது இப்போ பொதுவாக சொல்லும் போது நான் ஏற்கனவே Bigg Boss முடிச்சுட்டு வந்தோடனே நம்ம அந்த மைண்ட் செட் இருக்குல்ல, அதாவது ஓகே நம்ம வந்து ஒரு நாளைக்கு ஓப்பனிங் போயிட்டு கல்லா கட்டிடலாம் அப்படின்றதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். பட் இந்த மூவி ஓகே நம்ம போய் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து நம்மளா பில்ட் பண்ணுவோம், நம்மளா வந்து மீட் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் எப்படி இது?
See, எப்பவுமே வந்து ஆப்பர்ச்சுனிட்டின்றது வந்து நம்ம கதவை ந- தட்டும் அப்படின்னு நம்ம உட்காந்துட்டே இருந்தா உட்காந்துட்டே இருக்க வேண்டியதுதான், சரியா?
ம் சூப்பர்.
அதனால வரும்போது நம்ம ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிராப் பண்ணிக்கணும். அண்ட் நம்ம அதை தேடி போகணும், அதுக்கேற்ற ஒர்க் பண்ணணும். அப்பதான் வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு வரும்னு நம்புற ஒரு பர்சன் தான்.
ஓகே, ஸோ எப்படி இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்துருச்சு நம்ம அந்த டார்க் ஹெவன் அப்படின்ற படம் மூலியமா? அந்த செட்டுக்கு போன உடனே ஓகே, ஓ இவ்வளோ விஷயங்கள் இருக்கா, இவ்வளோ பேர் நம்ம படத்துக்காக வேலை செய்யறாங்க, அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எப்படி இருந்தது?
ரொம்ப பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டியா இருந்தது.
ம்
ஆஹ் நிறைய கத்துக்கணும்னு தோணுச்சு. இங்க இருக்க ஒவ்வொரு ஆர்டிஸ்டுமே வந்து ரொம்ப டேலண்டடான ஆர்டிஸ்ட்.
ம்
திறமை இருக்கவங்களை மட்டும்தான் வந்து அவர் வந்து எடுத்து இந்த படத்துல போட்டிருக்காரு. ஸோ அதனால வந்து ஆஹ் ஒவ்வொருத்தர்கிட்டயுமே ஒவ்வொன்று கத்துக்கலாம். ஆஹ் பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் நிழல்கள் சார், ரவி சார் ஆகட்டும், ஜெயக்குமார் சார் ஆகட்டும், அந்த ஹம்பிள்னஸ், அவங்க ஆக்ட் பண்றது, ஸோ எல்லாத்துலேயுமே இப்போ சித்து வந்து சித்து கிட்டலாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் வந்து யதார்த்தமான ஒரு ஆக்டிங் அவர்கிட்ட.
ம் ஓகே ஓகே
ஸோ அது எல்லாமே ரொம்ப கம்ஃபர்ட் கம்ஃபர்டபுளாக இருந்தது. ஸோ எல்லாமே ஒரு லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் தான். எல்லா படத்துலேருந்துமே நம்ம ஒன்று ஒன்று கற்றுக்கிறது தான்.
Okay, super. ஃபைனலாக நம்ம கேமரா பார்த்து அட்ரஸ் பண்ணிருங்க about the Dark Heaven and உங்களுடைய கேரக்டர், அதை பற்றி ஒரு சின்ன நோட்டா.
ஆஹ் இந்த டார்க் ஹெவன் படத்துல நான் உமையாள் அப்படின்ற கேரக்டர் பண்ணியிருக்கேன். ஆஹ் உமையாள்ன்ற பேரை ரொம்ப நல்ல தமிழ் பேர், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் சித்துவோட பாரி அப்படின்ற பேருமே ரொம்ப நல்லா இருந்தது. ஆஹ் இங்க இருக்க ஒவ்வொரு கேரக்டருமே நிறைய உழைப்பு போட்டிருக்கோம், நிறைய ட்ரீம்ஸ் இருக்கு. ஸோ உங்களோட சப்போர்ட் கண்டிப்பா தேவை. இந்த படம் ஜெயிக்கும்னு நாங்கள் எல்லாருமே நம்புறோம். Thank you.
Super super, thank you. Okay, so அதுக்கடுத்து நான் கூப்பிட போறவங்க வந்துட்டு.